நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. திருமண பொருத்தத்தில் ஆண் பெண் இருவரின் தசா ரீதியாக எப்படி வாழ்க்கையை இணைக்க வேண்டும், உண்மையில் உணர்ந்த நெறிப்பாட்டை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஐயா, திருமண பொருத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி தசை நடக்குது. இப்போ நீங்கள் நட்சத்திர வயசாக வந்தோம்னா ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா நமக்கு கேது நட்சத்திரம். கேது நட்சத்திரத்துக்கு திருமணம் வந்து சூரிய தசை இல்லை சந்திர தசையில் வரும். சுக்கிர தசை கடைசியில் பெண்களுக்கு, சூரிய தசை ஸ்டார்டிங்கில், இல்லை சூரிய தசை கடைசியில் சந்திர தசையில் வரும். அப்போ இணைக்கிற மனைவி அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு புதன் திசை இருக்கணும். புதன் திசை இருந்தால் சிறப்பாக இருக்கும். சூரியன், சந்திரன், செவ்வாய், அங்கே புதன் இருக்குதுன்னா நீங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம். இதுக்கு வந்து சூரியன் சந்திரன் வரும்போது நீங்கள் அதை இணைப்பது சிறப்பை தரும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை இருந்தாலும் ஓகே. சுக்கிர தசைன்னா உங்களுக்கு வந்து உத்திரட்டாதி வரும். இந்த மாதிரி உத்திரட்டாதிக்கு சுக்கிர தசை வரும். அவங்களுக்கு கேது தசை முடிஞ்சிருந்தால் பரவாயில்ல. கேது தசை இப்போ உத்திரட்டாதி 4ஆம் பாதம் அப்படி இருந்தால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். பெர்ஃபெக்ட் மேட்சிங் அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு நட்சத்திரம் தான் கேதுக்கு. இல்லை சுக்கிர நட்சத்திரம் எடுத்தோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர நட்சத்திரமும் செவ்வாய் ராகு இந்த மாதிரி கொஞ்சம் திசை வந்து அப்படி சரியில்லாமல் வரும். செவ்வாய் இருக்கும்போது பொண்ணுக்கு ஆணுக்கு செவ்வாய் இருக்குல்ல, பொண்ணுக்கு செவ்வாய் இருக்கும்போது மாப்பிள்ளைக்கு ராகு இருந்தால் அது ஒரு சிறப்பாக இருக்காது. ராகு இருக்கும்போது அது ஜாயிண்ட் ஆகிற மாதிரியே வரும். நார்மலாக இணைக்கிற நட்சத்திரத்தில் குரு நட்சத்திரம் பெர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பரணி பூரம் பூராடம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண காலத்தில் முதல் பாதம் அப்படின்னா ஒரு 15-16 வருஷம் சுக்கிர தசை, 22 வரைக்கும் சூரியன், 22லேருந்து 32 வரைக்கும் சந்திரன், அதுக்கப்புறம் செவ்வாய் வரும். இப்போ செவ்வாய் வரும்போது நீங்கள் வந்து அவங்களுக்கு இந்த மிருக சீரிசம், சித்திரை, அவிட்டம் அந்த மாதிரி இணைக்கலாம். இல்லை இதே மாதிரி பூரட்டாதி எல்லாம் இணைக்கலாம். இந்த ரஜ்ஜு பொருத்தம் கொஞ்சம் கரெக்டாக வராது அவங்களுக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் பொருத்தங்கள்லாம் வர்றது கொஞ்சம் பிரம்ம பிரயத்தனம் தான் படணும். அஸ்வினியை கூட சில சமயம் அஸ்வினி மகம் மூலத்தையும் கூட சுக்கிரன் நட்சத்திரத்துக்கு இணைப்பாங்க. ரெண்டாவது சூரிய நட்சத்திரத்துக்கு ராகு தசை தான் வரும். அப்போ ராகு தசை வரும்போது அவங்களுக்கு வந்து நீங்கள் பெர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணுறது சுக்கிர தசை நடக்கக்கூடிய உத்திரட்டாதி, அனுசம், பூசம் அந்த மாதிரி இணைச்சா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரேவதி, ஆயில்யம் அந்த மாதிரி இணைக்கலாம். இந்த சந்திர நட்சத்திரம், சந்திர நட்சத்திரத்துக்கு ராகு தசை தான் இருக்கும். அவங்களுக்கு குரு தசை வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆண்களுக்கு. பெண்களுக்கு ராகு தசை நடக்கும்போது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இப்போ சூரிய நட்சத்திரம் சந்திர நட்சத்திரத்துக்கு திருமணத்தில் போகும்போது கொஞ்சம் பிரச்சனைகளில் தான் ஓடும் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ஒரு திருமணமான ஒரு 5-6 வருஷ காலகட்டம் அவங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு டைமாக தான் இருக்கும். தசாபுத்தி வந்து பாதம் வந்து 4, பாதம் 3 அப்படி கொண்டு வந்து சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். மூணாவது வந்து அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் நட்சத்திரம் குரு தசை. குரு கூட யாரை சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேக்சிமம் ராகு நடந்தாலும் சரி என்ன பிரச்சனை சிக்கலும் வராது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதான் மிருகசீரிசம் நம்ம தோஷம் இல்லாத நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அதில் எது கூட இணைச்சாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு எல்லாருக்கும் நண்பர். சனி தசை, இப்போ சனி தசை வரும். இப்போ திருவாதிரை சுவாதி சதயத்துக்கு இப்போ சனி வரும்போது அவங்களுக்கு சுக்கிரன் இருக்கிற சனி வரும்போது திருவாதிரைக்கு சனி கூட யாரும் நட்பாக இருக்கா? சூரிய தசை வரக்கூடியவங்களும் சேர்க்க முடியாது. அஸ்வினி மகம் மூலம் சேர்க்க முடியாது. அப்போ அவங்களுக்கு வந்து ஆயிலியத்தை சேர்க்கலாம். சுக்கிரன் வரக்கூடியது ஆயிலியம் இந்த இதெல்லாம் சேர்க்கலாம். இந்த மாதிரி எந்த கிரகத்துக்கும் நட்பு இது இருக்குன்னு சொல்லி சிலது அப்படி நம்ம சேர்த்துட்டோம். ஒரே நட்சத்திரமாக கல்யாணம் பண்ணுறாங்க. பெண்ணுக்கு 4ஆம் பாதம் இருக்குது, பையனுக்கு 1ஆம் பாதம் இருக்குன்னா சேர்த்துக்கலாம், தசா சந்திப்பு வராது. அப்படி தசா சந்திப்பு வந்தாலும் என்ன நடக்கும்னா, கணவருக்கு ஒரு பக்கம், மாப்பிள்ளை மனைவி ஒரு பக்கம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லை குழந்தைகளின் பொருட்டு சிலவங்களுக்கு 40 வயசுல தசா சந்திக்கும். கணவர் மனைவிக்கு 40 வயசுல தசா சந்திக்கும் போது என்ன ஆகும்னா, குழந்தைகள் படிப்புக்காக மனைவி வந்து தனியாக, இப்போ சிலவங்க வந்து KSRல போய் படிக்கிறாங்க, நாமக்கல்ல பிள்ளை படிக்குது, இல்லை சென்னையில் படிக்குது, நான் போய் சமையல் பண்ணி மகன் வந்து அம்மா எனக்கு சாப்பாடு பிடிக்கல நான் காலேஜ் விட்டு வந்துடுறேம்மா, இவர் 5-6 லட்சம் கட்டியிருப்பாங்க. அதனால் இவங்க போய் அங்கே தங்கியிருந்து மகனு கூட இருப்பாங்க, கணவர் தனியாக இருப்பார், அந்த மாதிரி இருக்கும். சிலவங்க வந்து 60 வயசுக்கு மேலே சந்திக்கும். அவங்க வந்து கணவர் மனைவி 60 வயசுக்கு மேலே மகள் கூடயே ஒவ்வொருத்தர் செட்டில் ஆயிடுவாங்க. தசா சந்திப்பு நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டியதுதான். ஆனால் தசா சந்திப்பு பார்க்கும்போது வசதி வாய்ப்புகள் அதெல்லாம் பார்க்குறாங்க. பொதுவாகவே குரு நட்சத்திரத்துக்கு எது கூட வேணாலும் சேர்த்துடலாம். குரு தசை நடந்தால். சூரிய தசை நடந்தால் நம்ம ராகு கேது இருக்கும்போது சேர்க்க முடியாது. கேது நடந்தால் ராகு கூட சேர்க்கக்கூடாது. சந்திர தசை நடக்கும்போது சுக்கிரன் இருந்தால் ஓகே, புதன் இருந்தாலும் ஓகே. செவ்வாய் தசை நடக்கும்போது புதன் ஓகே.
செவ்வாய் தசை நடந்தால் சுக்கிரன் ஓகே. இப்படி என்னென்ன திசை இருக்கோ அதை பார்த்து துல்லியமாக பண்ணால் அவங்க வாழ்க்கையை உருப்பிடும். ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்து கடைசி வரைக்கும் பிரிவினை இல்லாமல் நம்ம பண்ண முடியாது. அதாவது பெட்டர் தான் ஒரு 30 இயர்ஸ் அவங்க ஒன்றா வாழ்கிறதுக்கு வேணால் நம்ம வழியை வைக்கலாம். ஒரு 30 வருஷம் அவங்க ஒன்றா வாழ்ந்தாங்கனாலே அதே ஒரு பெரிய விஷயம். 50 வருஷம் வாழ்ந்துட்டான்னா அவன் ஜகஜால கில்லடி. 50 வருஷம் மாப்பிள்ளை முன்னாடி ஒரே வீட்டில் இருந்துட்டாங்க, அடித்து உருண்டு ஒரே வீட்டில் இருந்துட்டாங்கன்னா வெரி கில்லடி. 40 வருஷம் இருந்தால் பரவாயில்ல, 30 வருஷம் இருந்தால் ஓகே. அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? ஏன்னா கல்யாணமே இங்கே 30 வயசில் தான் பண்ணுறாங்க. 100 வயசு வரைக்கும்லாம் யாரும் வண்டி ஓடுறதில்ல. 60, 74 அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் ஒரு 30 வருஷம் மேக்ஸிமம் மேட்ச் பண்ணிட்டா கூட போதும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.